So another first round match, Adappanvayal vs ராஜகோபாலபுரம்.
அவர்களுக்கும் இசையின் சார்பாக நன்றியும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க அடப்பன்வயல். 6 ஓவர் மேட்ச், 4 பவுலர் யூஸ் பண்ணணும். ஸோ 2 ஓவர் பவர் பிளே. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் வின் பண்ணுறாங்க இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்சை. ஸோ ஸ்ட்ரைக்கில் Kannan, first ball Lakshmanan, first ball.
ராஜகோபாலபுரம் அணியினருக்கும்
First பாலை விட்டு கட் பண்ண பார்த்தாங்க. நல்ல ஒரு inswing delivery, dot one.
நல்லதொரு பந்து வீச்சு, டாட் பாலாக மாறியது. லட்சு
Second ball நல்ல ஒரு ஸ்லோயர், நல்லா வெயிட் பண்ணி ஆடி இருக்காங்க.
நல்லதொரு ஸ்லோயர் பால்.
பாயிண்டில் தரையோட தரையாக போயிருக்கு, ரொம்ப ஸ்லோவாக.
அங்கே இரண்டு ஓட்டங்கள் பெற்றுத்தருமா? இரண்டு ஓட்டங்கள்.
நல்ல ஸ்டாப். இது வரைக்கும் 2 ஓடிருக்காங்க. Easy double. Third one விட்டு கட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்டாப் வினோத்,
நல்லதொரு தடுப்பாட்டம், ஒரு ஓட்டங்களை பெற்றுத் தந்திருக்கிறது.
குயிக் சிங்கிள். ஸோ ஸ்ட்ரைக்கில் மணி நல்ல ஃபார்மில் இருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் குட் ஷாட், சொன்ன மாதிரியே சான்ஸ் பார் மிட் விக்கெட்டில்.
நல்லதொரு அடி, 6.
It's massive six. நல்ல டேக்கன் இங்கே வெளியில்.
அங்கே ஒரு சிறந்த அவுட்ஃபீல்ட் கேட்ச் செய்த கேசிசி அணியின் ரமேஷ் அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
இப்போ தான் சொல்லி முடிச்சேன் ஃபார்மில் இருக்காங்கன்னு. நான் இன்னும் ஃபார்மில் தான் இருக்கேன் அப்படிங்கிறாரு மணி. குட் ஷாட். ஸ்ட்ரைக்கில் Kannan, last one. Step out பண்ணி டேஸ் பாலாக வாங்கியிருக்காங்க. கவர்ஸுக்கு நேராக போயிருக்கு. நல்ல ஸ்டாப். ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரில் 11 ஆடி இருக்காங்க வித்தவுட் லாஸ். ராஜகோபாலபுரம் நல்ல ஸ்டார்ட் கிடச்சிருக்கீங்க ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச்சில். So second power play over from Krishna. First ball விட்டு கட் பண்ண பார்த்தாங்க, ரொம்ப ஒய்டாக வந்திருக்கு. நல்ல ஸ்டாப் வினோத். விட்டுருந்தாங்கன்னா கண்டிப்பாக பவுண்டரியாக இருக்கும். நல்ல ஸ்டாப். Wide +1.
White
ஸ்ட்ரைக்கில் மணி, first ball reball. Excellent delivery. Fine லெக்கில் ஆடி இருக்காங்க, ரொம்ப ஃபைனா. கண்டிப்பாக அது பவுண்டரி தான், தடுக்கவே முடியாது அந்த இடத்துல. பால் ஸ்டாப் ஆயிருக்கு இருந்தாலுமே நல்ல backup Murugesan. Easy double. Second ball excellent delivery, நல்ல பவுன்ஸ் கிடச்சிருக்கு பிச்சில் இருந்து. பாயிண்ட்ல ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் விட்டு கட் பண்ணியிருக்காங்க. பிகைந்த ஸ்டம்பில் தெரிச்சிருக்கு, விரட்டுறாங்க இங்கே வினோத்.
நல்லதொரு தடுப்பாட்டம், சிறந்த ஃபீல்டிங்.
நல்ல ஸ்டாப் மறுபடியும் முருகேசன். Easy double.
2 ரன்களை மட்டுமே பெற்று தந்திருக்கிறார்கள்.
Fifth one dash பாலை மிஸ் பண்ணியிருக்காங்க இங்கே மணி.
நல்லதொரு லைனில் வீசப்பட்ட பந்து,
Dot one. Last one good shot, நேருக்கு நேராக போயிருக்காங்க த்ரூ the லைனில்.
நல்லதொரு ஸ்ட்ரைட் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் பார் செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேஸ்.
அங்கே 4 6 நடுவர் அவர்களே, 4
ஸோ பவுண்டரியோட முடிக்கிறாங்க பவர் பிளே ஓவரை. நல்லா மிடில் ஆஃப் the பேட்லேயே படுது இன்னைக்கு டேல மணிக்கு.
ஓவர் புதுகலம். 2 ஓவர்கள் நிறைவடைந்த வேளையில் லட்சு அதனை எதிர்கொள்ள ராஜகோபாலபுரம் அணியினரின் துவக்க மட்டையாளர் கண்ணன்.
Good shot. ஸோ 2 பவர் பிளே யூஸ் பண்ணி 23 ஆடி இருக்காங்க வித்தவுட் லாஸ். ராஜகோபாலபுரம் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்சை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்கன்னு. அடப்பன்வயல் ஸ்பெல்ல கன்னி பண்ணுறாங்க Lakshmanan. Third first ball. First ball ஒரு டேஸ் பாலிங்க, நல்லா பியூட்டிஃபுல்லாக டைம் பண்ணியிருக்காங்க.
நல்லதொரு பால் திசையிலே
லாங் ஆஃப்ல சான்ஸ் பார், தடுக்கவே முடியாத பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த ஓவரையும்.
4 ரன்கள்.
தேவையான ஸ்கோரை கொண்டு வந்துட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே, மணி மற்றும் கண்ணன்.
தான் சந்தித்த
Second ball good shot, நல்ல ஒரு ஃபிளிக், நல்லா ஃபைனாக போய் ஆடி இருக்காங்க.
fine leg திசையிலே அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் 2 ஓட்டங்களாக மாறுகிறது.
ரொம்ப லோவாக வந்து ஃபீல்டர் வெட்டுறாங்க ஹரி.
நல்லதொரு அடி, நல்லதொரு ஃபீல்டிங்.
நல்ல ஸ்டாப் இங்கே, நல்ல ஸ்டாப் விக்கி. ஸோ 3 ரன் கிடச்சிருக்கு இந்த பால்ல.
3 ரன்களை பெற்று தந்திருக்கிறது.
தேர்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி, நல்ல பிளேஸ் பண்ணிட்டீங்க. தரையோட தரையாக இருக்கு ஸ்கொயரில்.
நல்லதொரு அடி அங்கே லெக் திசையிலே ஒரு ஓட்டங்களை மட்டுமே பெற்று
நல்ல ஸ்டாப்.
Single only.
நல்லதொரு த்ரோ,
Next one நல்ல ஃப்ளிக், டீப் ஸ்கொயரில் போயிருக்கு.
நல்லதொரு லெக் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து, ஒரு ஓட்டங்கள், இரண்டு ஓட்டங்கள்.
தரையோட தரையா சான்ஸ் பார்.
ஆஹா, சிறு தடுமாற்றம்.
நல்ல எஃபர்ட் இங்கே விக்கி. ஃபிஃப்த் ஒன்
துவங்கி வைப்பதற்காக
ஸ்டெப் அவுட் பண்ணி டேஸ் பால் வாங்கியிருக்காங்க கண்ணன். நல்லா ஒய்டாக வச்சிருந்தாங்க, அவர் நேராகவே போயிருக்கு.
பாலநகர் அணியின் தலைவர்
நல்ல ஸ்டாப், ஒரு ஓட்டங்கள்.
நாணயம் சுற்றுவதற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
லாஸ்ட் ஒன் ஆஃப் சைடு நகர்ந்தாங்க. Dot ball end over.
பந்து வீசை தேர்வு செய்துள்ளார்.
So 3 ஓவருக்கு 33 ஆடி இருக்காங்க வித்தவுட் லாஸ். நல்லா 11 ரன் ரேட்டில் போயிட்டு இருக்காங்க ராஜகோபாலபுரம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. அடப்பன்வயல் new bowler Vicky. Fourth first ball good shot, ஆந்திரேஸ் ஆடி இருக்காங்க.
நல்லதொரு தடுமாற்றம், அங்கே கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ஓட்டங்களை பெற்று வந்திருக்கிறது.
லாங் ஆஃப்ல சான்ஸ் பார், கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க இங்கே. ஸோ முதல் வாய்ப்பு கொடுத்தாங்க இங்கே ராஜகோபாலபுரம். Single. Second ball reball, dash பால்லாம் விட மாட்டாங்க மணி. சான்ஸ் பார் மிட் விக்கெட்ல.
நல்லதொரு அடி, அங்கே ஆறு வானுயர அடிக்கப்பட்டு வந்து அது ஆறாக மாறியது.
ஸோ மேசிவ் சிக்ஸ். ஸோ ரெண்டாவது ஆறு கிடச்சிருக்கு அந்த திசையில. தேர்ட் ஒன் உடச்சு போட்டிருக்காங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். எங்கேயோ கடாச்சிட்டா இருப்பாங்க.
வானுயர அடிக்கப்பட்ட பந்து நடுவர் அவர்களே, ஆறு.
சான்ஸ் பார், மிகப்பெரிய ஆறு ரோட்டு ஓரத்துல போய் விழுந்திருக்கு.
ஒரு புளிய மரம் மேலே சென்று ஒரு 6 ரன்களை பெற்று தந்திருக்கிறது.
ரெண்டு ஆறு கிடச்சிருக்கு தொடர்ந்து இங்க. வெயிட் பண்ணி கனெக்ட் பண்ணாங்க அந்த பாலை பேக் ஃபுட்ல. நெக்ஸ்ட் ஒன் குட் ஷாட், ஹைட்ல போயிருக்கு. Chance for no man's land நினைக்கிறேன்.
வானுயர அடிக்கப்பட்ட பந்து அங்கே
நல்ல எஃபர்ட் இங்கே, நல்ல ஸ்டாப்,
2 ஓட்டங்களை பெற்று தந்திருக்கிறது. நல்லதொரு த்ரோ.
நல்ல throw, easy double. Next one good shot, chance for long ஆன்ல ஹியூஜ் சிக்ஸ்.
நடுவர் அவர்களே, 6 வானுயரம் அடிக்கப்பட்ட பந்து அது 6 ரன்களை பெற்றிருக்கிறது.
மூணாவது ஆறு கிடச்சிருக்கு இந்த ஓவரில். எந்த பால் போட்டாலுமே கனெக்ட் பண்ணுறாங்க இன்னைக்கு டேல மணி.
இந்த ஓவரில் மணி அடிக்கும் மூன்றாவது 6.
நல்ல ஃபார்மை கண்டினியூ பண்ணுறாங்க சொன்ன மாதிரியே. Good shot. Last one down the leg pick பண்ணியிருக்காங்க.
மேலும் ஒரு அடி 4.
தப்பான டெலிவரி, நல்ல ஷாட்டுங்க இங்க. It's massive six. இந்த தடவை ரோடுக்கே போயிருச்சு, கார்ல பட போகுது.
இந்த ஓவரில் மணிக்கு 6.
பட்டஞ்சுங்க கார்ல. அவரும் நல்லா டைம் பண்ணியிருக்காரு.
இந்த ஓவரில் மட்டும் 4 ஆறுகளை பதிவு செய்தார் மணி.
ஒரு முக்கியமான ஆறோட முடிச்சிருக்காங்க இந்த பாலை. மணி என்ன பிக்கப் இங்க, ஒயிட் பாலை. Good shot.
இருந்து நடுவர் அந்த பாலை கொஞ்சம் எடுத்துட்டாங்க.
So first 3 ஓவருக்கு 33 ஆடி இருந்தாங்க. போன ஓவரில் மட்டும் 28 ரன் கொடுத்துருக்காங்க. 4 சிக்ஸோட மணி நல்ல ஒரு இம்பாக்ட் பண்ணியிருக்காங்க இந்த மேட்ச்சில்.
நன்றி பந்து, வெரி குட்.
மொத்தமாக 61 ஆடி இருக்காங்க இங்கே ராஜகோபாலபுரம்.
இங்கே இந்த பந்தை எடுத்து கொடுத்த வீரருக்கு நன்றி.
ஸோ ஃபிஃப்த்தோட Krishna first ball excellent delivery, நல்ல ஸ்டார்டிங்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
லெக் பேஸில் ஒரு சிங்கிள், மறுபடியும் ஸ்ட்ரைக்கில் மணி.
பேட்ஸ்மேன் பரம்ப்ரீத் கீப்பர் கையில்
ஸோ ஃபிஃப்த்தோட Krishna second ball excellent delivery, நல்ல பேட்ஸ்மேன் ஒய்டாக வந்துச்சு. விக்கெட்டுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு ரன் அவுட்டில். அதுக்கிடையில் ஒரு சிங்கிள்.
நன்றாக அடித்து
தேர்ட் ஒன் ஆப்ஷன் நகர்ந்து ஆடி இருக்காங்க டீப் ஸ்கொயரில். சான்ஸ் பார் ஒன் பவுன்ஸ், நல்ல ஸ்டாப் இங்கே லெக்ஸு.
நல்ல த்ரோ மிஸ் பண்ணிட்டாங்க. மறுபடியும் ரீச் ஆகிட்டாங்க Kannan. Easy double.
Not out.
Fifth one good yorker. Miss timing இங்கே ரொம்ப ஸ்லோவாக போயிருக்கு அந்த ஃபீல்டு கிட்ட.
நல்லதொரு அடி ஆஃப் திசையிலே கண்ணன் கட்டையிலிருந்து 1 2 ஓட்டங்களை பெற்றுக்.
மறுபடியும் ரெண்டுக்கான வாய்ப்பு. ரொம்ப ஈஸியாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தாங்க ரெண்டு பேருமே. நல்ல running, easy double. Last one good yorker, beautiful ஆடி இருக்காங்க. நல்ல டைமிங்.
திசையிலே அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
மறுபடியும் ரெண்டுக்கான வாய்ப்பு.
இல்லை, அங்கே ஒரு சிறந்த தடுப்பாட்டம்.
நல்ல ஸ்டாப். ஸோ கிட்டத்தட்ட 4 டபுள் கொண்டு வந்திருக்காங்க இந்த ஓவரில்.
தடுப்பு சுவர் அடப்பன்வயல் அணிக்காக முதல் சுற்றின் இறுதி ஓவரை வீச
ஸோ 71 ஆடி இருக்காங்க வித்தவுட் அ லாஸ். ராஜகோபாலபுரம் 5 ஓவருக்கு அதிகபட்ச ஸ்கோராக இருக்கும் இந்த கிரவுண்டில் இன்னைக்கு டேல.
கொள்ள மணி
ஸோ ஃபிஃப்த் ஓவரோட மாமுண்டி ஃபர்ஸ்ட் பால் டவுன்ல ரொம்ப ஈஸியாக இருக்கும். சான்ஸ் பார். மறுபடியும் ரோட்டுக்குள்ள ஒரு 6 காம்பவுண்டு தவறெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்காங்க.
அவர்களே 6.
ஸோ ஒரு முக்கியமான 6 மறுபடியும் இந்த ஓவரில். ஸோ 6 சிக்ஸ் அடிச்சிருக்காங்க இந்த மேட்ச்சில். செகண்ட் பால் இந்த வாங்கி 7 அப்படிங்கிறாரு. Chance for so massive 6 எங்கேயோ அடிச்சிருக்காரு ரோட்லேயே, தடுக்கவே முடியல இங்கே மணி பேட்டிங்க.
நோக்கி சென்று விட்டது. ஆபீஸை நோக்கி சென்று இரண்டாவது சிக்ஸரை அடித்தார் மணி.
மறுபடியும் ஒரு கிரீன் சிக்னல் காமிச்சிருக்காரு இந்த ஓவரில். கிட்டத்தட்ட 7 சிக்ஸ் அடிச்சிருக்காங்க. 50யை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பவுலர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் 7 six. Next one excellent delivery. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஓவரை.
நல்ல ஒரு அடி, ஒரு ஓட்டம், 2 ஓட்டங்களை பெற்றிருக்கிறது.
சின்ன மிஸ்ஃபீல்டிங்க, அதன் காரணமாக ஈஸி டபுள். மறுபடியும் ஸ்ட்ரைக்கில் மணி தான். Excellent out swing delivery.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பாலாக
Dot one. So எக்ஸலண்டாக போட்டிருக்காங்க. Last one excellent delivery once again. Stump லைனில் வந்திருக்காங்க.
நல்ல ஒரு பந்து, 2
அந்த எண்டில் ஒரு விக்கெட்.
விக்கெட்.
ஸோ கம்பேரிட்டிவ்லி நல்லா போட்டிருக்காங்க அந்த ஓவரை Guna. Last one good yorker. நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி ஆடி இருக்காங்க.
அடி
கண்ட்ரியில் ஃபீல்டில் இந்த இடத்துல it's a boundary.
4. KCC சார்பாக வாழ்த்துக்கள்.
So 96 run ஆடி இருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
Bat of Mani.
அதிகபட்ச பார்ட்னர்ஷிப்பாக இருக்கும் கோயில்பட்டி கிரவுண்டில்.
Thank you thank you thank you.
50யை complete பண்ணிட்டு வெளில போகிறாங்க. கிட்டத்தட்ட 60க்கு மேலே அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ 6 ஓவருக்கு 97 ரன் தேவை அந்த மேட்ச் வின் பண்ணுறதுக்கு. அடப்பன்வயல் ஒரு ஹியூஜ் டார்கெட்டிங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் சேஸ் பண்ணுறாங்களான்னு.
KCC அணியின் எல்லை பாதுகாவலர் அஜித் அவர்களை
ஸ்ட்ரைக்கிங் என்ற லக்ஷு, நான் ஸ்ட்ரைக்கில் கிருஷ்ணா. First ball Siva. First ball, first பாலை விட்டு கட் பண்ணியிருக்காங்க.
ஆஃப் திசையிலே அடித்த பந்து, ஒரு ஓட்டம், 2 ஓட்டம், நல்லதொரு throw Mani,
கவர்ஸில் செவத்தில் பட்டு கைக்கே போயிருச்சு இங்கே மணிகிட்ட. நல்ல throw, easy double. Second ball good shot, on raise ஆடி இருக்காங்க. லாங் ஆன்ல சான்ஸ் ஃபார்.
நல்லதொரு அடி. அங்கே எல்லை பாதுகாப்பாளர் அஜித் பந்தை விரைவாக எடுத்துக்கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ 1 பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்காங்க பவுண்டரியை. இந்த மாதிரி ஒரு 10 பவுண்டரி தேவைப்படுது இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கு அடப்பன்வயல். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்ல ஸ்டார்ட் கிடச்சிருக்கு இங்கே பவர் பிளேயில். தேர்ட் ஒன் டேஸ் பால் இங்கே ஸ்ட்ரைட்டாகவே நோ பால்.
நல்லதொரு அடி.
ஹைட்டில் போயிருக்கு லாங் ஆன்ல சான்ஸ் ஃபார். நல்ல எஃபர்ட் இங்கே கண்ணன். இது வரைக்கும் 2 ஓடி இருக்காங்க. சின்ன மிஸ்ஃபீல்டு மறுபடியும் ஈஸி டபுள்.
நடுவர் அவர்களே,
ஓவர் த்ரோ நோ சொல்லிட்டாங்க மறுபடியும். டபுள் மட்டும் தான். இலவச பந்து. பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. நல்லா போட்டிருக்காங்க ஃப்ரீ ஹிட் பாலை. Dot one.
நல்லதொரு தடுப்பாட்டம்.
ஸோ போன பால் டாட். நெக்ஸ்ட் ஒன் விட்டு கட் பண்ண பார்த்தாங்க. பிகைண்ட் ஸ்டெம்பில் வந்துருக்கு காலில் பட்டு. நல்ல stop. Dot one. Fifth one நல்ல ஒரு ஸ்லோயர் வெயிட் பண்ணி ஆடி இருக்காங்க. நல்ல பிளேஸ்மெண்ட் அங்கே ஃபீல்டர் மணி. சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் கிருஷ்ணா. லாஸ்ட் ஒன் விட்டு கட் பண்ண பார்த்தாங்க. ரொம்ப ஸ்லோவாக இருக்குது பால்.
கட் செய்யப்பட்ட பந்து வாய்ப்பில்லை.
Dot ball to end over. So நல்லா முடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவரை சிவா. ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரில் 10 ரன் ஆடி இருக்காங்க வித்தவுட் லாஸ்.
இரண்டாவது வீச ராஜா.
செகண்ட் ஓவர் Raja. First ball good shot, slot delivery, chance ball.
நல்லதொரு ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே 4 ரன்களை பெற்று வந்திருக்கிறது.
So one பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்காங்க மறுபடியும். நல்ல ஒரு பேட்டிங் டிஸ்பிளே.
நல்லதொரு எதிர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து லட்சு அவர்கள் பேட்டிலிருந்து
லெக்ஸு ஸ்டாப் பண்ணாமல் போயிட்டு இருக்காங்க. செகண்ட் பால் விட்டு கட் பண்ணியிருக்காங்க. நல்ல பிளேஸ்மெண்ட் இங்கே லெக்ஸு.
கட் செய்யப்பட்ட பந்து
மணி சிக்ஸ் அடிச்சாங்க.
நல்லதொரு அடி.
இங்கே லெக்ஸு பவுண்டரியாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
4.
குட் ஷாட். நல்லா பவர் பிளே யூஸ் பண்ணி ஆடிட்டு இருக்காங்க அடப்பன் வயல்.
இரண்டாவது நான்கை பெற்றிருக்கிறார் லட்சு அவர்கள்.
தேர்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி. நல்ல ஸ்லோயர்.
நல்லதொரு பந்து வீச்சு.
டாட் ஒன் விட்டு கட் பண்ணியிருக்காங்க. பேக்வர்ட் பாயிண்ட்ல சான்ஸ் பார்.
ஆஃப் திசையிலே அங்கே ஒரு சிறந்த தடுப்பாட்டம்.
ஸோ ஒன் பவுன்ஸில் மறுபடியும் ஒரு பவுண்டரி.
4. இந்த ஓவரில் மூன்றாவது நான்கை பதிவு செய்கிறார் லட்சு.
நல்லா பவர் பிளே யூஸ் பண்ணி ஆடிட்டு இருக்காங்க இங்கே அடப்பன் வயல். நல்லா சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஸ்கோரை. ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி நேருக்கு நேராக போயிருக்காங்க.
மேலும் ஒரு ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்களை மட்டுமே பெற்று வந்திருக்கிறது.
நல்லா ஒட்டி வச்சிருந்தாங்க மணி அந்த இடத்துல கவர்ஸில் வைக்காம.
நல்ல ஒரு Throw money.
Single. Last one excellent delivery. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் காமிச்சிருக்காங்க அந்த ஓவரில்.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
பவுண்டரி கொடுத்தாலுமே.
பால்.
ஸோ 3 டாட் பாலோட முடிக்கிறாங்க அந்த ஓவரை.
2 ஓவர்கள் நிறைவடைந்த வேளையில்
23 ரன் ஆடி இருக்காங்க வித்தவுட் லாஸ் அடப்பன் வயல் 2 ஓவருக்கு.
அடப்பன் வயல் அணியின் எண்ணிக்கை விக்கெட் இழப்பின் வெற்றி வாகை சூடலாம்.
ஸோ தேர்ட் ஓவர் மணி. ஸ்ட்ரைக்கில் லெச்சு. ஃபர்ஸ்ட் பால் பேக் ஃபுட்டில் மறிக்க பார்த்தாங்க.
நல்லதொரு தடுப்பாட்டம்.
டைமிங் கிடைக்கல.
அங்கே 2 ஓட்டங்களை பெற்று தருமா?
தரையோட தரையாக போயிருக்கு. ஃபீல்டர் ராங் ஆன்ல கண்ணன்.
இல்லை, ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
Single only. Second ball back foot delivery. சின்ன மிஸ்ஃபீல்ட் அங்கே.
ஓவர் த்ரோ மூலம் ஒரு ஓட்டங்கள்.
Single. Third one excellent delivery. நல்ல pace.
Dot ball. நல்லதொரு பந்து வீச்சு.
Dot one. Fourth one dash ball நல்லா பனிஷ் பண்ணியிருக்காங்க ஸ்கொயரில். சின்ன மிஸ்ஃபீல்ட், அதன் காரணமாக ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்காங்க பவுண்டரியை. ஸோ பவுண்டரியாக குமிச்சுக்கிட்டு இருக்காங்க இங்கே லெக்ஸு செகண்ட் இன்னிங்ஸில்.
நல்லதொரு அடி லெக் திசையிலே அங்கே கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு 4 ஓட்டங்களை.
Fifth one good shot. Hand raise ஆடி இருக்காங்க லாங் ஆன் திசையில்.
மீண்டும் லெக் திசையில் அடிக்கப்பட்டு வந்து அங்கே கண்ணன் ஒரு சிறந்த Fielder.
ஃபீல்டர் கண்ணன். நல்ல stop.
Throw ஒரு ரன்கள் மட்டுமே.
Rocket throw. Single. Last one விட்டு கட் பண்ணியிருக்காங்க. பிகைண்ட் ஸ்டெம்பில் நல்ல ஸ்டாப் இங்கே பிரபு.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே. நல்ல ஒரு தடுப்பாளர் அங்கே சிவபிரபு அவர்கள்.
Single to end over.
அணியினர் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுவார்கள்.
So first 3 ஓவருக்கு 31 ஆடி இருக்காங்க. லாஸ்ட் 3 ஓவருக்கு 66 தேவை. Fourth ball Siva, first ball excellent delivery, நல்ல ஒரு off break, dot one.
அடித்து ஆட முற்பட்டார்.
Second ball விட்டு கட் பண்ண பார்த்தாங்க. நல்ல பாடி லைனில் வந்திருக்கு. Off break, single.
செய்யப்பட்டு வந்து அங்கே ஒரு இளம் வீரர்.
Next one good shot, கவர்ஸில் தெரிச்சிருக்கு. சான்ஸ் ஃபார் ஸோ பவுண்டரி கொடுத்துருக்காங்க.
4.
செக் பண்ணி லைனில்
நல்ல ஒரு தடுப்பாட்டம். அங்கே 4 ரன்களை பெற்று வந்திருக்கிறது.
கிட்டத்தட்ட ஒரு 6 பவுண்டரி அடிச்சிருக்காங்க இங்கே லெக்ஸு. நல்ல ஒரு பேட்டிங் டிஸ்பிளே.
கேசிசி அணியின் குணா அவர்களுக்கு வாழ்த்து.
ஃபிஃப்த் ஒன் விட்டு கட் பண்ண பார்த்தாங்க. நல்ல ஒரு ஸ்லோயர்,
செய்த அடியோடு வந்து அங்கே ஒரு சிறு தடுமாற்றம்.
good stop Pandian, single.
2 ஓட்டங்களை பெற்று தருமா? இல்லை, ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
Last one விட்டு கட் பண்ண பார்த்தாங்க. நல்ல ஒரு slower delivery, dot ball end over.
மதிய உணவு அளித்த 60 ரன்கள்.
So 4 ஓவருக்கு 37 ஆடி இருக்காங்க வித்தவுட் லாஸ்.
காணியூர் அணி தலைவர் விரைவாக மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அடப்பன்வயல் லாஸ்ட் 2 ஓவருக்கு 60 ரன் தேவை. ஒரு 10 சிக்ஸ் அடிக்கணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும் இந்த மேட்சை. Fifth over Raja, first ball excellent delivery, நல்ல out swing, dot one. Second ball step out பண்ணாங்க. எக்ஸலண்ட் டெலிவரிங்க. நல்ல ஒரு லென்த் அண்ட் லைன், மிடில் சிக்கை கழட்டியிருக்காங்க.
என்ற முறையில் தனது முதல் விக்கெட்டை இழக்கிறது.
ஃபர்ஸ்ட் விக்கெட். ஸ்ட்ரைக்கில் மாமுண்டி. தேர்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான முயற்சி, ஸ்டெம்ப் லைனில் போட்டிருக்காங்க. காலில் பட்டு வந்திருக்கு.
சந்தித்த முதல் பந்தை ரிவர்ஸ் மூலம்
நல்ல ஸ்டாப், லெக் பேஸில் ஒரு சிங்கிள்.
ஒரு ரன்களை பெற்றிருந்திருக்கிறது.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, டைமிங் கிடையாது.
நல்லதொரு அடி, ஏனோ தெரியவில்லை, ஒரு ஓட்டங்களை மட்டுமே பெற்றிருக்கிறது.
Good fielding, single. Next one பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, லாங் ஆஃப்ல போயிருக்காங்க.
நல்லதொரு அடி அங்கே கவர் திசையிலே 4 4.
சான்ஸ் பார். ஸோ 1 பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்காங்க மாமுண்டி பவுண்டரியை. எக்ஸலன்ட் ஷாட்டிங்க.
நல்லதொரு அடி மாமுண்டி.
லாஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான முயற்சி, நல்ல ஸ்டாப்பிங்க Siva.
Dot ball. ஒரு அனுபவமிக்க பந்து வீச்சாளர், நம்பிக்கை நட்சத்திரம் ராக்கெட் ராகேஷ்,
Dot ball to end over. So 5 ஓவருக்கு 43 ஆடி இருக்காங்க. லாஸ்ட் ஓவரில் 54 ரன் தேவை. ஒரு யங் ஷர்ட்டை கொடுத்துருக்காங்க இந்த ஓவரை Rakesh.
Rock star Raj.
Last over first ball, first பாலே உடச்சி போட்டிருக்காங்க. நல்ல டைமிங், கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க இங்கே.
கட் செய்யப்பட்டு வந்து அங்கே ஒரு
தேர்ட் மேனில் நல்ல ஸ்டாப்பிங்க, சிங்கிள்.
ஒரு ஓட்டங்களை மட்டுமே பெற்று வந்திருக்கிறது.
Second ball excellent டெலிவரிங்க.
போல்ட்.
பிளேட் ஆன இருக்காங்க மாமுண்டி.
நல்ல ஒரு பந்து வீச்சு ராகேஷ்.
நல்லா போட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் 2 பாலை ராகேஷ்.
ராகேஷ்
ஸ்ட்ரைக்கில் Vinod. Next one excellent delivery, நல்லா பாடி லைனில் போட்டிருக்காங்க அந்த பாலை.
ஒரு ஓட்டங்களை மட்டுமே பெற்று வந்திருக்கிறார். நல்ல ஒரு தடுப்பாளர்,
Single only. Next one excellent out swing delivery, நல்ல லைனில் வந்திருக்காங்க.
நல்ல ஒரு இளம் வீரர்.
Dot one.
Fifth one good delivery. எங்க இங்கே சூப்பராக போகிறாங்க இந்த ஓவரை.
மீண்டும் மீண்டும் டாட் பால்.
லாஸ்ட் ஒன் நல்ல டிரைவ், நல்ல timing Krishna.
ஆஃப் திசையிலே இங்கே ஒரு துப்பாட்டம்.
1 bounce 2 bounce.
4.
So நல்ல ஓவர் இங்கே.
நன்றி.
54 ரன் இருந்தாலுமே ஒரு 10 ரன்னுக்குள்ள போட்டிருக்காங்க இங்கே.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த அடப்பான் வயல் அணியினருக்கும் வெற்றி பெற்ற அடுத்த சுற்றிற்கு ராஜகோபாலம் அணியினருக்கும் வாழ்த்துக்கள்.
ராகேஷ் ஒரு யங்ஸ்டர், நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ராஜகோபாலபுரம் நல்ல ஒரு ஃபைட்டிங். அடப்பன் வயல் ஹாலில் கிண்ணகிரியில் இந்த பாலோட மேட்சை வின் பண்ணுறாங்க ராஜகோபாலபுரம்.